குழந்தையே, சந்திர தரிசனம் வரும் நாளன்று இரவில் உன்னிடத்தில் ஒரு 5 ரூபாய் நாணயம் மட்டும் இருந்து விட்டாலே போதும், நீ பல கோடிக்கு அதிபதியாகி விடலாம் என்று சொன்னால் உன்னால் நம்ப முடியுமா? உன் அப்பன் நான் சொல்வேன், அதனை நீ நம்பித்தான் ஆக வேண்டும். ஏனென்றால் அப்பன் ஒரு பொழுதும் நடக்காத விஷயத்தை உன் முன்னால் கொண்டு வந்து நிறுத்திவிட மாட்டேன். உன் முன்னால் அதனை எடுத்துச் சொல்வான். அப்படி இருக்கும் பொழுது இந்த நேரத்தில் உன் வாழ்க்கையில் உனக்கு கொடுக்க நினைக்கின்ற விஷயங்களை எல்லாம் என்னவென்று உனக்கு சரியாக சொல்லிவிட இந்த அப்பனானவன் நான் உன் முன்னால் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற எல்லா நாளிலும் அப்படியான இந்த சந்திர தரிசனம் உன் வாழ்க்கையில் கிடைத்திருக்கின்றது என்றால் அது பேரதிர்ஷ்டம், உச்சமான ஒரு நாள். சந்திர தரிசனம் உனக்கு வாழ்க்கையில் பல நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடியது. எப்படி தெரியுமா? உனக்கு குளிர்ச்சியாக பொருந்திய நில ஒளியை கொடுக்கின்றதோ அதுபோல மனதளவில் உன் வாழ்க்கையில் நல்லதே நடத்தி கொடுக்க சந்திர பகவான் வருகிறார் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என் குழந்தையே, எல்லாம் விஷயங்களிலும் எல்லா நாளிலும் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற மிக முக்கியமான பிரச்சனை பணம்தான். இந்த பணம் என்ற ஒன்று உன்னிடத்தில் இல்லையோ என்று நீ பட்ட அவமானங்கள் ஏராளம். ஒவ்வொரு நாளும் உன்னை மிக பெரிய அளவிற்கு கொண்டு வர முடியவில்லை என்று நினைத்து நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய். உன்னை சுற்றி என்ன நடக்கின்றது, ஏது நடக்கின்றது என்பதனை புரிந்து கொண்டு உன்னோடு நான் இருக்கின்ற இந்த தருணங்களில் எல்லாம் சர்வ நிச்சயமாக உனக்கான நல்ல விஷயங்களை நான் உன் கைகளில் கொண்டு வந்துவிட பல முயற்சிகளை செய்து கொண்டே இருக்கின்றேன். அப்பன் முயற்சி செய்கிறார் என்றால் நமக்கு எப்பொழுதும் கிடைக்கப் போகிறது என்று யோசிக்கின்றாயா? என் பிள்ளையே, முயற்சிதான். முயற்சி செய்தால் மட்டும்தான் எந்த விஷயத்தையும் பெற முடியும். அதற்கு நீதான் என்றென்றும் உனக்கான நல்ல பலனை பெற்றுக்கொள்ளப் போகின்றாய். எல்லோருக்கும் ஒன்றுதான் என் குழந்தையே, எந்த ஒரு விஷயத்திலும் நம்முடைய முயற்சிகள் எந்த எல்லையை முடிகிறதோ அந்த எல்லையில் உன் வெற்றி உனக்கு பரிசாக கொடுக்கப்படும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. உனக்கு என்னவெல்லாம் நடக்கிறதோ, நான் இருந்து இந்த வாழ்க்கையில் எந்த விஷயங்களை எல்லாம் உனக்கு கொடுக்க நினைக்கின்றேனோ என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல நேரம் வரும் பொழுது பல நல்ல திருப்பங்களை உங்களுக்கு பல அதிரடியான திருப்பங்களை இந்த வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக கொடுக்கும். என்ன நடந்து விட்டது என்று சொல்லி நீ வருத்தப்படுகின்றாய் அல்லவா? இதுவெல்லாம் உனக்கு ஒன்றுமே இல்லாததாக மாறப்போகின்றது. நீ கனவிலும் நினைத்து பார்த்திடாத அளவிற்கு சந்தோஷங்கள் எல்லாம் உன்னை வந்து தீரப்போகிறது. அப்படியானால் எனக்கு பணம் வேண்டுமே அப்பா என்று சொல்கின்றாய் அல்லவா? என் குழந்தையே, உன்னுடைய ஒவ்வொரு விருப்பத்தையும் நான் நிச்சயமாக உனக்கு நிறைவேற்றி கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்ன இல்லை என்று என் குழந்தை வருத்தப்பட்டாயோ அதை நான் உன்னுடைய வாழ்க்கையில் மாற்றிக் கொடுக்கின்றேன். எந்த பணத்தினால் நீ எந்த இடத்தில் அவமானப்பட்டாயோ அந்த இடத்தில் அதே பணத்தினால் நீ நல்லதொரு வாழ்க்கையை வாழப்போகின்றாய். கனவிலும் எதிர்பார்க்க முடியாத அளவிற்கு வெற்றியினை உன்னை வந்து சேரப்போகிறது. என் குழந்தையே, நான் கொடுக்கின்ற எல்லா சந்தோஷங்களையும் நீ நிறைவாக பெற்றுக்கொள்ள வேண்டும். உனக்காக என்றும் நான் இருக்கின்றேன். உன் அப்பன் நான் இருந்து உன் வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களையும் உனக்கு உறுதியாக செய்கின்றேன். நல்லதொரு மாற்றத்தை, நல்லதொரு திருப்பத்தை என்றென்றும் நீ பெற வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்து விட்டால் போதும். மேலும் மேலும் உனக்கான சந்தோஷங்கள் உன்னை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். நல்ல நேரம் உனக்கு எப்பொழுது வருகின்றதோ அப்பொழுது இந்த வாழ்க்கை உனக்கான சந்தோஷத்தை உன் கைகளில் ஒட்டு மொத்தமாக கொண்டு வந்து கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும். என் பிள்ளையே, தேவை என்பது எல்லோருக்கும் இருக்கும். அது எப்பொழுது கிடைக்கும் போதாமல் போகின்றதோ அப்பொழுதுதான் அது பேராசையாக மாறிவிடுகின்றது. எப்பொழுது ஒருவர் ஒரு பொருளின் மீது ஆசைப்பட்டு அது அவர்களுக்கு கிடைக்காமல் போய்விடுகின்றதோ அப்பொழுது அதன் மீது அவருக்கு பேராசை வந்து விடுகின்றது. என் குழந்தையே, நீ பெற நினைக்கின்ற உன்னுடைய வெற்றிகளை எல்லாம் நீ சரியாக பெற்று கொண்டால் அது போதும். வேறு எதையும் பற்றியும் நீ சிந்தித்து இந்த வாழ்க்கையை தொலைத்துவிட வேண்டிய தேவை இல்லை. இனி நடக்கக்கூடிய நன்மைகளை எல்லாம் உணர்ந்து உன்னை தேடி வந்து நான் சொல்கின்ற அத்தனையும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் குழந்தையே, பல தேவை மட்டும்தான் இந்த வாழ்க்கையில் அதிகமாக எல்லோருக்கும் தேவைப்படுகின்றது. அது ஒன்றுதான் முக்கியமான விஷயமாக எல்லோர் வாழ்க்கையிலும் இருந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் இதிலிருந்து நாம் நிச்சயமாக இந்த வாழ்க்கையை மீட்டெடுக்க வேண்டும் என்றால் உன்னுடைய உழைப்பு அங்கே இருக்க வேண்டும். ஒரு பொழுதும் நான் ஓய்வெடுப்பதில்லையே என்னதான் என் கைகளில் பணம் வந்தாலும் அது என் கையில் நிற்கவே போகின்றது என்று என் குழந்தை சொல்கின்றாய் அல்லவா? என் பிள்ளையே, உன்னுடைய உழைப்பிற்கேற்ற ஊதியம் இது நாள் வரையிலும் உனக்கு கிடைத்திருக்கிறது. ஆனால் அது உனக்கு போதவில்லை. அப்படியானால் அடுத்த நிலையை நீ நோக்கி பயணிக்க வேண்டிய காலம் முழுவதுமே தேடிவிடுகின்றது. அன்றைய நாளை கடக்கிறோம், வேலை செய்கின்றோம், மீண்டும் உறங்குகின்றோம், அடுத்த நாள் விடுகின்றது என்று இருப்பது அல்ல வாழ்க்கை. அடுத்தது என்னவென்று ஒரு முயற்சியை நீ எடுக்க வேண்டும். என் பிள்ளையே, உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்றால், இப்பொழுது நீ துணி வியாபாரம் செய்கின்றாய் என்று வைத்துக்கொள். கொஞ்சம் துணிமணிகளை வாங்கி உன் இல்லத்தில் வைத்துக்கொண்டு நீ வியாபாரம் செய்கிறாய் என்றால் கொஞ்சம் முன்னேற்றம் அடைகிறது. எல்லோரும் நல்லபடியாக வந்து அதை விற்பனை செய்யும் பொழுது வாங்குகிறார்கள் என்றால் அதோடு அதனை நிறுத்திவிடாமல் அடுத்தது என்னவென்று யோசித்து நீ கடையை ஆரம்பித்து விடுவாய் அல்லவா? நீ சற்று சிந்திக்க வேண்டும். இந்த தொழிலை எப்படி விரிவுபடுத்த வேண்டும், அடுத்தது என்ன செய்யலாம் என்று சற்று சிந்திக்க வேண்டும் அல்லவா? அடுத்து நீ என்ன செய்யக்கூடிய விஷயங்கள் உன் வாழ்க்கையில் உனக்கு மிக முக்கியமான விருப்பத்தை கொடுக்கும். அடுத்தது என்னவென்று நீ நினைவாக அடைய நினைக்கின்ற வெற்றியை நிச்சயமாக எல்லா குற்றங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நல்லதாக மாறி உனக்கான எல்லாவற்றையும் உன் உழைப்பில் இருக்கின்றது அதற்கேற்ற ஊதியத்தை நீ பெற்றுக்கொள்ளப் போகின்றாய். உழைப்புக்கேற்ற ஊதியம் உன்னுடைய உழைப்பினால் உன்னுடைய முயற்சியினால் அடுத்ததை பற்றி சிந்திக்க தொடங்கு. எல்லாமும் முடிந்து விட்டதாக நினைக்காதே. இதுதான் கடைசி என்று எண்ணாதே. அடுத்தது நீ செய்ய நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன் வாழ்க்கையில் மேலும் மேலும் பல முன்னேற்றத்தை கொடுத்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ நம்பு. எல்லாம் நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் எல்லா விஷயங்களை பற்றியும் சிந்தித்து நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்காமல் உன்னை சுற்றி நடக்கின்ற அத்தனையும் நீ என்னவென்று புரிந்து கொள்ள பழகு. என் பிள்ளையே, சந்திர தரிசனத்தில் நிச்சயமாக ஒரு 5 ரூபாய் நாணயத்தை உன் கையில் வைத்துக்கொள், அல்லது 1 ரூபாய் நாணயத்தை என் கையில் வைத்துக்கொள். அந்த நாணயத்தை எடுத்து உன் கைகளுக்குள் இந்த நாணயத்தை வைத்துக்கொண்டு உனக்கு என்ன வேண்டும் அதை நீ நேர்மறையான வார்த்தைகளால் வேண்டிக்கொள். அதாவது என் வாழ்க்கையில் நன்மைகள் நடந்துவிட்டது, எனக்கு இந்த ரூபாய் பணம் கிடைத்து விட்டது, என்னுடைய பிரச்சனை தீர்ந்து விட்டது, எனக்கு நல்லது மட்டுமே நடக்கின்றது என்பது போல இது போன்ற வார்த்தைகளினால் நீ உன்னுடைய வேண்டுதலை சந்திர பகவானிடத்தில் சொல்ல வேண்டும். அப்பொழுதுதான் நிச்சயமாக அது உன் வாழ்க்கையில் நிறைவேறும். இந்த நாணயத்தை உன்னுடைய இல்லத்துக்குள் கொண்டு வந்து பணம் வைக்கின்ற அறையில் வைத்துவிடு. இந்த இடத்தில் அதனை வைத்து இது ஒரு ஈர்ப்பு சக்தி. உன்னுடைய உழைப்பிற்கான பணத்தை உனக்கு அதிகரித்து ஈர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி. அந்த இடத்தில் பணம் பெருக வேண்டும் என்பது விதி. அந்த இடத்தில் பணம் வந்து சேர வேண்டும் என்பதுதான் விதி. அப்படியானால் எல்லா விஷயத்தையும் இந்த வாழ்க்கை மாற்றங்கள் இது உனக்கு நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை காலமும் நீ என்னவெல்லாம் இழந்தாயோ, இத்தனை காலமும் இந்த பணத்தினால் உன்னை சுற்றி இருக்கின்றவர்கள் எல்லாம் எப்படி எல்லாம் உன்னை எடை போட்டார்கள், அதையெல்லாம் கலைத்து இனி இந்த வாழ்க்கை உனக்கான நன்மைகளை, உனக்கான நம்பிக்கையை, உன்னை தேடி வருகின்றவர்கள் உண்மைகளையும் நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ளப் போகின்றாய். எதிர்பார்க்க முடியாத அளவிற்கு உனக்கு சந்தோஷத்தை நான் நிச்சயமாக கொடுக்கத்தான் போகின்றேன். நல்ல நேரம் உனக்கு வந்துவிட்ட பிறகு இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற அத்தனை விஷயத்தையும் நல்லபடியாக கொடுக்கும் அல்லவா? நீ கனவிலும் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு வெற்றியை உன்னை வந்து சேரும். ஒரு 5 ரூபாய் நாணயம் எப்படி மாற்றும் தெரியுமா? உன்னுடைய நம்பிக்கையினால். அது மற்றும் உனக்குள் இருக்கின்ற நம்பிக்கை அத்தனை விஷயங்களையும் உனக்கு நிச்சயமாக கொடுத்துவிடும். நீ வேண்டி நிற்கின்ற அத்தனையும் இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒட்டுமொத்த மனநிறைவை நிச்சயமாக கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும். எந்த இடங்களிலும் அதிகமாக காயம் கண்டாயோ அந்த இடத்தில் நல்லபடியாக நீ வாழ வேண்டும். என் பிள்ளை, மனதில் உறுதியான எண்ணங்கள் இருக்கும் பொழுது வாழ்க்கையில் என்றும் உனக்கான எல்லாம் நிச்சயமாக கிடைக்கும். உனக்கான எல்லாவற்றையும் நீ கட்டாயமாக பெற்றுக்கொள்வாய். எண்ணங்கள் இருக்கும் பொழுது, எண்ணத்தை உறுதியாக வைத்திருக்கும் பொழுது வாழ்க்கையில் எல்லாம் உன் வசமாகும். அத்தனை விஷயங்களும் உனக்கு நிச்சயமாக நிறைவேற்றி கொடுக்க உன்னால் முடியும். என்றும் நீ கை வைத்த விஷயம் அத்தனையும் உன்னால் நடத்த முடியும் என்கின்ற எண்ணத்தை உனக்குள் தானாக கொண்டு வர வேண்டும். யார் சொல்லியும் இதை நடக்க வேண்டும் என்று அவசியம் கிடையாது. நீ நினைத்தால் மட்டும்தான் நினைத்தால் மட்டும்தான் இந்த விஷயம் உன்னுடைய வாழ்க்கையில் முன்னால் நிறைவேற்ற முடியும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, சந்தர்ப்ப சூழ்நிலையெல்லாம் உனக்கு சாதகமாக இருப்பதினால்தான் இது போன்ற தகவல் எல்லாம் உனக்கு கிடைக்கின்றது. சந்தர்ப்ப சூழ்நிலை என்ன எல்லாம் உனக்கு சாதகமாக இருக்கும் பொழுதுதான் இது போன்ற எல்லா செய்திகளும் எல்லாம் உன்னை வந்து சேரும். அப்படியானால் இப்பொழுது உனக்கு கிடைக்கின்ற செய்தி எல்லாம் நிச்சயமாக உன்னை தேடி மேலும் மேலும் நல்லபடியாக வாழ வைப்பதற்காகத்தான் வருகிறது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, உன் மனது எல்லாவற்றையும் நிறைவாக ஏற்றுக்கொள்ள தயாராகிவிட்டது என்றால் உன்னை சூழ்ந்து வருகின்ற அத்தனையும் உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்தும். உன்னை சார்ந்த அத்தனையும் உனக்கு பேரதிர்ஷ்டத்தை நடத்தும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கஷ்டங்கள் மாறி வாழ்க்கையில் நன்மைகள் அரங்கேறப் போகின்றது. 5 ரூபாயினால் உனக்கு ஏற்படுகின்ற நம்பிக்கை உன் வாழ்க்கையில் மேலும் மேலும் பல புரிதலை நடக்காதவாறு இப்பொழுது உன்னிடத்தில் எல்லாவற்றையும் கொண்டு சேர்க்கப் போகிறது. என் குழந்தையே, என்றும் எதுவும் இல்லை, எந்த ஒரு விஷயமும் கிடையாது. முன்னால் இந்த வாழ்க்கை ஒட்டுமொத்தமாக மாற்ற நிறைவாக கொண்டு வர முடியும். ஒட்டுமொத்த விருப்பத்தையும் ஒரு சேர உன் கைகளில் ஒப்படைக்க முடியும் என்பதை நீ உணர்ந்து கொண்டாலே போதும். என் செல்ல குழந்தையே, இந்த அப்பனுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.